வணக்கம் நண்பர்களே. ஸ்டாலினுடைய புதிய வியூகங்கள், தேர்தல் வியூகங்களில் அதை குறித்து விரிவான வீடியோ நான் அடுத்த வீடியோ வெளியிடுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் சமாளிக்க வேண்டிய மிக முக்கியமாக கட்சியாக இருப்பது ஒரு கட்சி இருக்கிறது. அந்த கட்சியை குறித்து தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். சரி, அது என்ன கட்சி மிகப்பெரிய சக்தியாக கட்சியாக உருவெடுத்திருக்கிறது ஸ்டாலினை எதிர்த்து அல்லது ஸ்டாலினுக்கு சவாலாக என்றால் அழகிரி திமுக, அதிமுக அல்ல, அழகிரி திமுக. அழகிரி ஒதுங்கி இருக்கிறார். அவருடைய மகனுடைய மருத்துவ காரணங்களால் அவர் அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கிறார். அதே கவனமாக இருக்கிறார். அவரையே நீங்கள் அடிக்கடி குறிப்பிட்டு வீடியோ எடுக்கிறீர்கள் என்று கேட்கலாம். நான் ஒன்றை மட்டும் உறுதியாக கூறுகிறேன். அவர் கருணாநிதியின் வலிமையை வாங்கியவர், உள்ளவர். கருணாநிதியினுடைய மன வலிமை மன்னிக்கணும், அழகிரி அவரிடத்தில் உண்டு. அவருடைய பின்பற்றாளர்கள், அவருடைய பின்தொடர்பாளர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, களப்பணியாளர்கள். அவர்கள் ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ யூடியூப்லேயோ பேசி வளர்ந்தவர்கள் அல்ல, களப்பணியில் வளர்ந்தவர்கள். கருணாநிதி எப்படி களப்பணி அமைத்து மூத்த அமைச்சர்களை வளர்த்தாரோ அதுபோல் அழகிரி வளர்த்தவர்கள் தான் அழகிரியினுடைய ஆதரவாளர்கள். அவர்களை மிக சாதாரணமாக எடை போட்டு குறைத்து மதிப்பிட்டு தேர்தல் கணக்குகளில் அவர்கள் எந்த விதத்திலும் நமக்கு உபயோகப்பட மாட்டார்கள் அல்லது எதிர்ப்பாக இருக்க மாட்டார்கள் என்று ஸ்டாலின் கணக்கு போனவரே ஆனால் மிக மிக தவறான கணக்காக முடியும். காரணம், அதிமுக, அந்த அழகிரி திமுக என்பது பெயரிடப்படாத ஒரு கட்சியாகத்தான் இன்றும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. மதுரையில் பாருங்கள், சாரி, போஸ்டர் எண்ணிக்கை வச்சோ இல்லை போஸ்டர்களை வெளியிடுற வாசங்களை வைத்தோ ஒரு கூட்டத்தின், ஒரு கும்பலின் அரசியல் செல்வாக்கையோ வாக்களிக்கும் திறனையோ வாக்காளர்கள் ஸ்ட்ரென்த்தையோ கணித்து விட முடியுமா என்றால் நவீன அரசியலில் அதை நீங்கள் கணித்தான் ஆக வேண்டும். இதற்கு உதாரணம் தான் அழகிரி. இன்றளவும் அவருடைய மகன், அவர் நான் அறிந்த வரையில் மருத்துவ ரீதியாக அவர் நினைவிழந்து இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. ஆனால் உங்களால் ஒன்று சொல்ல முடியுமா? எத்தனை வாட்ஸ்அப் குழுக்கள் அவருக்காக தயாராக நிற்கிறது என்று தெரியுமா? துரை தயாநிதி இறைவன் புண்ணியத்தால் என்றும் அவர் மீண்டு வருவார். மீண்டு வரும் நாளில் அவருக்காக ஆதரவளிக்க அத்தனை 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 வாட்ஸ்அப் குழுக்கள் இருக்கின்றன. நான் ஏன் இதை அழுத்தமாக கூறுவதற்காகத்தான் இத்தனை முறை இதை அத்தனை அத்தனை என்று கூறினேன். நீங்கள் நினைத்திருந்தால், ஸ்டாலின் நினைத்திருந்தால் இந்த வாட்ஸ்அப் குழுக்களில் ஏதாவது ஒன்றில் நுழைந்து, நான் சொல்கிறேன், உளவுத்துறை இருக்கிறது, எத்தனை துறை இருக்கிறது, துரை தயாநிதி பேரில் இருக்கும் அத்தனை வாட்ஸ்அப்புகளையும் நீங்கள் பாருங்கள். அவர் ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது தெரியும். உதயநிதிக்கு நிகராக, இன்னும் சொல்ல போனால் உதயநிதியை விட அதிகமான செல்வாக்கை பெற்றிருப்பவர் துரை தயாநிதி. இயங்கும் நிலையில் அவர் உடல் இல்லை அல்லது உடல் பலவீனமாயிருக்கிறார், ஏதோ நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்பதால் அவர் தாமதப்படுத்தப்படுகிறார். இல்லை என்றால் உதயநிதியை அவர் எப்போதோ வென்று தன்னிடத்தில் வந்திருப்பார். இந்த ஸ்டாலினுக்கு நிகராக அல்லது ஸ்டாலினுக்கு பதிலாக திமுகவில் அந்த தலைவர் பதவிக்கும் முதலமைச்சர் பதவிக்கும் மு.க. அழகிரி வந்திருப்பார். ஸோ இன்னைக்கு இருக்கிற மு.க. அழகிரி அண்ணன் மு.க. அழகிரி அவர்களுடைய ஆதரவாளர்களையும் அவருடைய ஸ்ட்ரென்த் அது வெறும் தென் மாவட்டத்தில் மட்டுமல்ல, சுற்றிலும் இருக்கிறது. என்ன காரணம் அவ்வளோ பெரிய ஈர்ப்பா அது அழகிரி அண்ணனுக்கு வந்ததுக்கு என்ன காரணம் என்று நீங்கள் கேட்டீர்களானால் ஒரே ஒரு காரணம்தான், ஸ்டாலின் மீதுள்ள வெறுப்பு. ஸ்டாலின் சீனியர்களை மதிக்காமல் விட்டது, அவர் தப்பு தப்பான அரசியல் கணக்கில் இட்டது. இதுதான் இன்றளவும் ஸ்டாலினுக்கு எதிரியாக இருக்கிறது. இந்த வருகிற தேர்தலில் இதுதான் எதிரியாக இருக்கும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.